பாடல் நம்பர், உங்க பேரை சொல்லுங்க, ஊரை சொல்லுங்க.
கும்பகோணம் தாலுகா நாச்சியார்கோவில் அருகில் உள்ள செருகுடி கிராமம். என் பேர் எஸ் எஸ் சண்முகம். இந்த நிகழ்ச்சியை டெய்லி நான் பார்த்துட்டு இருக்கேன். சார்கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்டேன் நிகழ்ச்சி கலந்துக்கிறதுக்கு, வந்து கலந்துக்க சொன்னாங்க. சாருக்கு என்னுடைய அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன பாட்டு பாட போறீங்க?
இரவு வரும் பகலும் வரும், இரவும் பகலும் என்ற படத்திலிருந்து.
தொலைக்காட்சியில் பாடி அனுபவம் உண்டோ?
இல்லை சார், இல்லை, முதல் முறை
இல்லை. முதல் முறையாக முதல் முறையாக பாட வைக்கும் தொலைக்காட்சி தான் நமது தமிழ் தொலைக்காட்சியில் உங்கள் குல்ஷனின் பாடு தமிழ் பாட்டு நிகழ்ச்சியில். ஓரளவுக்கு பாட தெரிந்த நல்லா ஓரளவுக்கு நல்லாவே பாடணும், அவங்களுக்கு தான் வாய்ப்பு. வாய்ப்பே கிடைக்காமல் தவிக்கும் அனைத்து பாடகர்களுக்காக தான் இந்த மேடை. வாங்க பார்ப்போம் நமது தமிழ் தொலைக்காட்சியில் உங்கள் குல்ஷனின் பாடு தமிழா பாடு.
இரவு வரும் பகல் வரும் உலகம் ஒன்றுதான், உறவு வரும் பகையும் வரும் இதயம் ஒன்றுதான், இதயம் ஒன்றுதான். இரவு வரும் பகல் வரும் உலகம் ஒன்றுதான், உறவு வரும் பகையும் வரும் இதயம் ஒன்றுதான், இதயம் ஒன்றுதான். சிறுமை வரும் சிறுமை வரும் பிறவி ஒன்றுதான், சிறுமை வரும் சிறுமை வரும் பிறவி ஒன்றுதான், பிறவி ஒன்றுதான். வறுமை வரும் செழுமை வரும் வாழ்க்கை ஒன்றுதான், வாழ்க்கை ஒன்றுதான். இரவு வரும் பகல் வரும் உலகம் ஒன்றுதான், உறவு வரும் பகை வரும் இதயம் ஒன்றுதான், இதயம் ஒன்றுதான். இளமை வரும் முதுமை வரும் உடல் ஒன்றுதான், உடல் ஒன்றுதான். இளமை வரும் முதுமை வரும் உடல் ஒன்றுதான், உடல் ஒன்றுதான். தனிமை வரும் துணையும் வரும் பயணம் ஒன்றுதான், பயணம் ஒன்றுதான். இரவு வரும் பகல் வரும் உலகம் ஒன்றுதான். உறவு வரும், பகையும் வரும், இதயம் ஒன்றுதான், இதயம் ஒன்றுதான். விழி இரண்டு இருந்த போதும் பார்வை ஒன்றுதான், பார்வை ஒன்றுதான். விழி இரண்டு இருந்த போதும் பார்வை ஒன்றுதான், பார்வை ஒன்றுதான். வழிபடவும் வரம் தரவும் தெய்வம் ஒன்றுதான். வழிபடவும் வரம் தரவும் தெய்வம் ஒன்றுதான், தெய்வம் ஒன்றுதான். இரவு வரும், பகல் வரும், உலகம் ஒன்றுதான். உறவு வரும், பகையும் வரும், இதயம் ஒன்றுதான், இதயம் ஒன்றுதான். இரவு வரும், பகல் வரும், உலகம் ஒன்றுதான், உலகம் ஒன்றுதான்.